கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சாமிக்கு மட்டுமா கல்லுக்கு மட்டுமாங்கய்யா?
கல் கல் விபூதி அபிஷேகம் சந்தன ஏகப்பட்ட
நல்லா இருக்குது இல்லையா தமாஷா?
மனுஷன் எல்லாம் மஞ்சள் நீராடி
நீங்கள் இதுக்கெல்லாம் போகல, மசாஜ் சென்டருக்கெல்லாம், அதான் உங்கள் பிரச்சனை. போகல நீங்கள். பவுட்ரு மசாஜு, ஆயில் மசாஜு நிறைய இருக்குது. நீங்கள் போகலைன்னா அது உங்கள் தப்பு. கல்லுக்கு பண்ணி பார்த்தே உங்களுக்கு காலத்தை ஓட்டிங்க. வாங்க, என்ன கூட வாங்க, இப்போ கூட கோவாவுக்கு போகிறோம் வாங்க. நிறைய மசாஜ் பண்ணி வரலாம். என்ன ஆயில் மசாஜ், பவுடர் மசாஜ், நிறைய பாத் இருக்குது. என்ன நீங்கள் ஹாட் வாட்டர் பாத் இருக்குது, கோல்டு வாட்டர் பாத் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கல்லெல்லாம் வச்சு ஸ்டோனை சூடாகிட்டு அது உள்ளே உட்காந்து வேர்வை மட்டுமே குளியல் பண்ணுறது இருக்குது. இங்கே லோக்கல்லே சில பேர்லாங்கிறாங்க வாழை வாழை இலை குளியல், மண் குளியல் இப்படிலாம் இருக்குது. நீங்கள் கல்லை பார்த்தே வேலையாயிருக்குது. என்ன இதெல்லாம்? மனிதன் வாழ்ந்ததை அங்கே காட்டுறாங்க. ஈஸியாக இருக்குது. நீங்கள் வாழ்கிறதுக்கு கத்துறாங்க. உங்களை பன்னீரால் அலங்காரம் பண்ணுங்க, பன்னீரில் குளிங்க, புரியுதுங்களா? ரோஸ்லாம் பிச்சு போட்டு தண்ணியில் வச்சு அந்த வாசனையை வச்சுட்டு குளிங்க. எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஊற்றிக்கிறாங்க சின்ன வயசுல எல்லாம். அந்த தைலம் இலை இருக்கும்ல, அதை பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வச்சு ஊற்றுவாங்க. மூக்கு சளி பிடிச்சிச்சேன்னா. மாதிரிலாம் குளிச்சது இல்லையா நீங்கள்? ஆ, வேப்பலை போட்டு மாரியாத்தா வந்தாருன்னா வேப்பலை போட்டு குளிப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது தான் பண்ணுங்கிறாங்க. இன்னும் சாமி சாமின்னுக்கிறீங்க, உங்களை மதிக்கிறதுல கல்லை மச்சிங்கிறீங்க. நீங்கள்லாம் பண்ணுங்க. அதில் திருநீர் போட்டு மொத்தமாக திருநீர் பாத்து எடுங்க. ம், அதுக்குன்ட்டு சோப்பு வேஸ்ட்டாக போகிறதெல்லாம் எத்தனை வந்து திருநீர்னு விற்றுங்கிறான், அதை போய் போட்டுக்க போகிறீங்க. உண்மையிலேயே மாட்டு சாணத்தை வேக வச்சு சாம்பல் ஆக்கிட்டு அதில் ஜவ்வாதோ ஏதோ ஒன்று போட்டு பூசிங்க, நல்லாயிருக்கும். திருநீர் பூசி குளிங்க. என்ன சொல்றது, பஞ்சாமிர்தம் வாங்கி ஊற்றி குளிங்க. தேவதை குளித்த நீ துளி எடுத்து தீர்த்தம் என்றே நான் குடிப்பேன். பாட்டு கேட்டுக்கிறீங்களா? எப்படியே நீ நினைச்ச ஆ எப்படி பொண்டாட்டி உட்கார வச்சுட்டு ஊற்றிட்டு குடிங்க.
அபிஷேகம் பண்ணா பால்
நீங்கள் ஊற்றிட்டு உங்கள் பொண்டாட்டி கொடுங்க. வாழ தெரியாம என்ன இது? நல்லா வாழுங்க சாமி. என்ன போனாவா புரிஞ்சுச்சாயான்னு? எதுக்கு?
நம்மள நம்ம ஃபஸ்ட்டு மதிச்சு நம்ம வாழ.
ஆ, புண்டரிகாசம் மந்திரம் முத்தம் மந்திரம் சொல்லி தண்ணி ஊற்றி குளிங்க, அப்படிதானே? தீர்த்த நீர் ஆடுங்க.
சாமிக்கான செலவு பண்ணி கட்டிடுவோம், நம்மளுக்குன்னு ஒரு அழகு.
சின்னதுங்க, சின்னது அஞ்சு அடி மூணு அடி ரெண்டு அடி ஒன்று அடின்றதுனால அது செலவு பண்ண கொஞ்சம் பெருசு இல்லை. நீங்கள் எங்கே உங்களை மதிக்க மாட்டீங்களே, நீங்கள் தான் கல்லை வேணால் நாங்கள் மதிப்போம், சாமின்னே சொல்லுவோம். அதை நாங்கள் மாற்றி சொன்னால் கூட உங்களால் கல்லுன்னே வாயிலேருந்து மாறி கூட வராது. நாங்கள் அப்பப்போ ஞாபகப்படுத்தினே இருப்போம். கல் கல்லுனா கூட உங்களால் வரவே வராது. சாமிக்கு ஒன்றா செலவு போகணும், கல்லு வேணா செலவு பண்ணணும்னு சொல்லி பாருங்களேன், நீங்களும் அவமானமாகிடும். அப்போ நீங்கள் திருந்துவீங்க. இல்லைன்னா ஆக மாட்டீங்க. நான் திருந்த போகிறது இல்லைன்னுங்கிறீங்க. புரியுதா? உங்கள் பாதத்தை கொண்டாடுங்க, நல்லா கழுவுங்க. இப்போ வந்துச்சே பாதத்தெல்லாம், பா பாத சிகிச்சையெல்லாம் வந்துச்சே.
ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறோம். நகை நகை
ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு விஷயமாங்க, இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க அண்ணா.
நகையெல்லாம் க்ளீன் பண்ணி அழகா
நீங்கள் சம்பாதிக்கிறது அதிகமாங்க சாமி, ரெண்டாயிரம் ரூபாய் சின்னதாகிடும். நீங்கள் நாளைக்கு ஐநூறுரூபா சம்பாதிச்சிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஆன்னு பார்ப்பீங்க. இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. காலை கழுவி கொடுத்த ஒரு புனிதமாக இருந்தது இல்லையா உங்களுக்கு? கொடுங்கண்ணா, கொண்டாடுங்க சாமி உங்களை. ஆ உங்களை அலங்கரிச்சிங்க. அதுதான் அங்கே செஞ்சு வச்சுக்கிறாங்க. கோயிலில் சாமியை அலங்கரிக்கிறாங்க, கல்லையும் அலங்கரிக்கிறாங்க. ஒரு கல் கூட அலங்கரிச்சா அழகாயிடும். நீ அலங்கரிச்சா எப்படி ஆயிடுவே? சொல்லித்தராங்க, இப்படியெல்லாம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஜல்லாடு வச்சுட்டு தண்ணி ஊற்றுனாங்க. எதுக்கு ஜல்லாடு வச்சுக்கிறீங்க? மேலே ப்ரெஷர் மோட்டர் வச்சுட்டு அந்த எடுத்து ஷவர் போட்டிங்கன்னா மேலே ஷவரில் கையில் வச்சுனே குடிக்கலாம் தானே. இது மௌனமான நீர், இல்லை மனதில் என்ன பாரம். இது கல்லுக்கு முடியுமா? கல்லுக்கு நம்ம தான் ஊற்றணும். நம்ம நீ என்ன பண்ணிக்கலாம், நீயே ஊற்றிக்கலாம். டொங் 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 மெதுவாக வச்சுட்டு அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஷவர் போட்டு பொண்டாட்டி கூட்டிட்டு போய் குளிங்க. யாருக்கு இந்த வாய்ப்பு? நமக்கு தான். வேற எந்த விலங்குனா மாரி செய்ய முடியுமா? நாயை கூட்டு போய் நாயை வந்து ஷவர் போட்டு குளிக்குமா? யார் வாழலாம்?
இந்த பணக்கார வீட்டில் மியூசிக்லாம் போட்டு
பணக்காரன் நீ யார்? யார் பணக்காரன் வீடுன்ற நீ யாரு? என்ன ஒரு ஷவர் போறதுக்கு என்னையா பணம் தேவைப்படும்? பணக்காரன் வேற மாதிரி நினைச்சுக்கிற, சும்மா பேசிக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு கருப்பு கேன் எதுவுமே மேலே வச்சிரியா, குடிசை வீடா இருந்தா கூட நாலு மூங்கில் வச்சு மேலே கட்டு, கீழே எடுத்துன்னு வா, மேட்ரா இது. அதே ஜல்லடை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஊற்று. கற்றுக் கொடுக்குறாங்க தானே, ஜல்லடை பிடிச்சி ஊற்றுறாங்களா இல்லையா? என்ன ஜல்லடை இது? ஆ ஜல்லடை கூட இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது. எங்கன்னா போய் திருன்னு வந்து தகரம் ஆணி வச்சு குத்து ஓட்ட போடு. பணக்காரன் பணக்காரன் யார் யா பணக்காரன்? என்னையா சொல்லுங்கிற பணக்காரன் என்னையா? வாயில சாப்பிட்டு சூத்துல தானே போயிடுவான். என்ன பணக்காரன் ஏழை? சூத்த கழுவாத எவனா உண்டா? யார் தான் தோட்டி இல்லை சொல்லு. என்ன மற்றவங்களே ஏன் பார்க்க? நம்ம ரெண்டு பேர் தான் டீலு. அவங்களும் கழுவ மாட்டாங்க பொழுது என்ன பிரச்சனை? பணக்காரன் வீட்டில் நீ யார்? ஏன் உன்னை ஏன் தரம் தாத்துற? நல்லா வாழ கற்றுக்க, திறமையை வளர்த்துக்க, வசதியாரு. யார் உன்னை ஏழையா இருக்கு சொன்னா? யார் சொன்னா?
நேர்மையா இருக்கிறதால சம்பாதிக்க முடியும்.
என்ன சொல்றாரு?
நேர்மையா இருக்கிறதால சம்பாதிக்க
ஏழ்மையாக இருந்தால் தானே சம்பாதிக்கணும், ஏழ்மையாக இருந்தாலும் சம்பாதிக்க முடியலன்றார். ஏழ்மையாக இருக்கிறதுனால தர
நேர்மை இல்லை, நேர்மை. நேர்மையா இருக்கிறதுனால சம் சம்பாதிக்க சான்ஸ்.
என்ன வேலை செய்கிறீங்க?
பில்டிங் பில்டிங் சூப்பர்வைசர், building construction supervisor, supervisor.
பில்டிங்கில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நேர்மையானவனா நீ? எவனா வேலை செய்வான் பார்த்து நிற்கிறது நேர்மையா? யாரை ஏமாத்துற என்ன? அவன் கஷ்டப்பட்டு கல்லு அடைக்கணும் இருப்பான், நீ பார்த்து நிற்ப, நீ நேர்மையானவனாயா? நீ வேலையை அசிங்கமான வேலை செய்யற, நீ நாலு கல் எடுத்து அடைக்கணியா? அடக்குனியா?
நான் செஞ்சு கார்பெண்டர் வேலை செஞ்சு
அப்போ கார்பெண்டர் வேலையை செஞ்சுன்னு போக வேண்டியது தானே. நல்லா டிசைன் டிசைனாக செஞ்சு நல்லா நல்ல கதவு செஞ்சு சம்பாதிக்க வேண்டியது தானே. வேலை செய்யாமல் உட்காந்துன்னு சம்பாதிக்கணும்னு நினச்சினா எப்படியா பணக்காரன் ஆவ? என் இடத்துல சூப்பர்வைசர் வந்தார், அவருக்கு சம்பளம் கம்மி. என்கிட்ட கொத்தனார் வந்தார், அவருக்கு சம்பளம் அதிகம். நீ எந்த வேலையை தேர்ந்தெடுக்கிற? சம்பளம் அதிகமாக இருக்குதுன்ட்டு உழைக்காம இருக்கலான்னு பார்க்குறியா? நீ நேர்மையானவனா நீ? இன்னைக்கு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிற கொத்தனார் தான் பெரிய ஆள் ஆகுவான். ஏன்? சூப்பர்வைசர் கட்சி வரைக்கும் என்ன தான் பண்ணிருப்பாரு, அப்புறமா என்ன? ஆனால் இன்னைக்கு மேஸ்திரி என்னவான், கொத்தனார் என்னவான், நாளைக்கு கான்ட்ராக்ட் எடுப்பான். உன் முன்னாடியே ஒருத்தன் முன்னாடி முன்னாடி போனானா இல்லையா? புறம்பட்டு சத்தியா இல்லையா நீ? அதனால தான் நீ ஏழையாகிற.
அவரு ரெண்டு மூணு வீடு
பாரு, ரெண்டு மூணு வீடு இன்னும் இன்னும் பொங்கட்டம் ஒன்று இல்லை.
ரெண்டு மூணு
இப்போ நீ நேர்மையானவனா? நீ நீ நேர்மையானவனா? நீ நீயே வந்து மாட்டிக்கிறியா? ஏன் சூப்பர்வைசர் வேலை செய்கிற நேர்மையானவரா? நான் உழைக்க மாட்டேன்னு உட்காந்துக்கிறேன் நேர்மையானவனா? இன்னைக்கு வசதியாக இருக்கிறான். ஒரு விஜயகாந்த் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, இவ்வளோ பேர் வராங்க போகிறாங்கன்னா அந்த மனுஷன் எப்படி இருக்கிறான் பார்த்தீங்களா? சோறு தண்ணி கிடையாம சுற்றிக்கிறான். ஏன் மெயின்டைன் பண்ணுறான் அந்த உடம்பை? இல்லைன்னா நீங்கள் போய் சித்து போய் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தனாதான்றது இல்லை, அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? அவ்வளோ வசதி ஆகிட்டும் அதே மாதிரி இருக்க முடியுமா? முன்னாடி எல்லாம் இருக்கும், பால் இருக்கும், பழம் இருக்கும், எல்லாம் இருக்கும், சுடு தண்ணி மட்டும் ஒரு கப். ஏன்? அப்போ தான் அடுத்த ஷூட்டிங் அவரை கூப்பிடுவாங்க. கொஞ்சம் வயிறு பெருசாயிட்டா, மூஞ்சி டொக்கு வந்துச்சானா? அப்போ அவன் அவன் எதனால் சம்பாதிக்கிறாரு அந்த மனுஷன்? Not only Vijayakanth, Vijay எல்லாருமே நீங்கள் செய்கிற வேலையை செய்யாமன்னா சும்மா உட்காந்துன்னு அவன் வேலை செய்கிறான்னு பார்த்து போட்டு கொடுத்துட்டு நீங்கள் நேர்மையானவரா நீங்கள்? அவன் மதியம் தூங்குனான்னு சொல்கிறது நேர்மையா உனக்கு? அவன் உழைச்சவன் உணர்வு தூங்குனான்னா ஓனர்கிட்ட போய் சொல்லுவா, இதானே உன் வேலை. அவன் சாபம் உன்னை நல்லா இருக்கும் வச்சுக்குமா? சூப்பர்வைசர் வேறுனா நேர்மையான வேலையா? ஏன் போட்டு கொடுத்து தானே வேலை. சார் டீ சாப்பிட்றேன்னு சொல்லி ரெண்டு ஹவர் உட்காந்துங்கிறாங்க. லஞ்ச் பிரேக் இதுதான் முடிஞ்சிச்சு வேலை செய்யுங்க, மிரட்டுறது தானே உன் வேலை. அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும். நேர்மைன்னா என்ன?
நேர்மைன்னா என்ன? போட்டு கொடுக்குதா? யாருக்கு நேர்மையாக இருக்க போகிறீங்க? உங்களுக்கு நேர்மையாக இருக்கிறீங்களா நீங்கள்? ஈஸியாக இருக்குதுன்ட்டு அந்த வேலையை போய் பார்த்துன்னு உட்காந்துன்ட்டு கேட்டால் இன்ஜினியர் படிச்சுக்கிறேன், அதை படிச்சுக்கிறேன், இதை படிச்சுக்கிறேன்ட்டு வர சொல்லிவிட்டு படிச்சதை மறந்துவிட்டு அவன் சொல்லுவான் பன்னெண்டு இன்ச்சு இருக்குன்ட்டுனா இருக்காதுன்னுவ. அவன் பார்த்தே சொல்லுவான், நீ அந்த பத்து பற்றி ஆறு இன்ச்சு கம்மியாகுதுன்ட்டு சும்மா சொல்கிறது. புரியுதுங்களா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.